ஆஷாட நவராத்திரியின் ஐந்தாம் நாள் நிகழ்வாக திருக்குற்றாலம் குழல்வாய்மொழி அம்மன் அலங்காரத்தில் அன்னை காட்சி தருகின்றாள். குழல் போன்ற இனிய குரல் உடையவளே குழல்வாய்மொழி அன்னை. அம்பிகையின் சக்தி பீடங்களின் இத்தலம் தரணி பீடம் என சிறப்பிக்கப்படுகின்றது. 9 அம்பிகையின் அம்சமாகவே குழல்வாய்மொழி அன்னை காட்சி தருகிறாள். புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் குற்றாலநாதரையும் அம்மனையும் வழிபட்டால் நோய் தீரும் என்பது ஐதீகமாகும். அன்னையை வழிபட்டால் இம்மையிலும் மறுமையிலும் உள்ள பிறவி பலன் கிடைக்கும் என புராணங்கள் கூறுகின்றன. பராசக்தியின் மறு வடிவமாகவும் குறும்பலாவின் அடியில் அமர்ந்து பலாசுவை போல வாழ்வினை இனிமையாக்கக்கூடிய குழல்வாய்மொழி அன்னை நமது ஆலயத்தில் எழுந்தருள உள்ளார்.